என்ன சாப்பிட்டீங்க? நலமாம்மா? கண்ணன் ப்ரோ இனிய இரவு வணக்கம் சகோதரி. பாசமலர் குடும்பத்திலிருந்து கண்ணன் அண்ணா இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? நலமாண்ணா? அக்கா தூக்கமா? யாருக்கு தூக்கம் தமிழரசன் ப்ரோ? உங்களுக்கு தூக்கம் வந்தால் போய் தூங்க, ஓகேவா? சாப்ஜி அண்ணா ஏதாவது கமாண்டு போட சொன்னீங்க, அதான் சாப்ஜி அண்ணா அடித்து விட்டேன், நான் தப்பாக எண்ணவில்லைன்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சாப்பிட்டாச்சா சகோதரி? சாப்பிட்டாச்சண்ணா. சாதம் வத்த குழம்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு சகோதரி, thank you அண்ணா. சீதா சகோதரி வணக்கம்னு சொல்கிறாங்க கண்ணன் அண்ணா. மிக்க மகிழ்ச்சி தங்கச்சின்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. முருகன் அண்ணா புரிந்தும் புரியாத மாதிரி இருக்கு, விளக்கமாக சொல்லு. கண்ணன் அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கா? சிஸ்டர் இந்த கண்ணன் அண்ணா புரியலையே. புரியல சிஸ்டர். சிஸ்டர் இந்த கண்ணன் அண்ணா வேறதானா? முருகன் அண்ணா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சீதா சிஸ்டர்.
என்னாச்சு கமெண்டே காணோம். முதலில் ஒரு கண்ணன் என்று ஒருவர்கிட்ட வணக்கம் சொன்னேன், ரெஸ்பான்ஸ் பண்ணவில்லை என்று. ஆமாம், அந்த ஸ்மைலிங் அந்த கண்ணன் ப்ரோ வேற, இந்த கண்ணன் ப்ரோ வந்து நம்ம குணா அண்ணா சபரி அண்ணா சொல்லி வந்தாங்க இந்த அண்ணா. சந்திராண்ணா எங்கே போனீங்க? ஒரு ஃபோன் கால் பேசிவிட்டு வருகிறேன். இந்த கண்ணன் நேற்று பேசினாங்க. ஆமாம், இந்த கண்ணன் நேற்று பேசினாங்க, அந்த கண்ணன் இன்னைக்கு பேசினாங்க. சீதா சிஸ்டர், ஆமாம், நிறைய குழப்பம் வரும். அவங்க ஸ்மைலிங் அந்த கண்ணன் வேற, இந்த கண்ணன் ப்ரோ வந்து ஐடியிலே கண்ணன்னு பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? முருகன் அண்ணா சென்று வாருங்கள், பேசிவிட்டு வாருங்கள் அண்ணான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. கண்ணன் அண்ணா, ஆமாம் கண்ணன் அண்ணா நீங்களா? ஓகே, சாரி, எனக்கு தெரியலை, குழப்பம் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், இந்த கண்ணன் அண்ணா நம்ம குணா அண்ணா சபரி அண்ணா கூட வருவாங்களா அந்த கண்ணன் அண்ணா.